அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிலேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நாளைக்கு காலையில் ஒரு ஏழரை மணி போல் ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்பி போவாங்க. நான் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு ரெண்டுமே ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பணும். என்னதான் சீக்கிரமாக எந்திரிச்சாலும் எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடி நாளே நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடுவேங்க. ப்ரீப்ரேஷன் பண்ணி வைக்கிறதால ரொம்ப ரொம்ப வேலை ஈஸியாகவே முடிஞ்சிடும். கொஞ்சம் லேட்டாகவும் எந்திரிக்கலாம், தூங்குறதுக்கும் நேரம் கிடைக்கும். ஒரு இருபது நிமிஷம் பக்கம் ஆகுமா இதை கட் பண்ணுறதுக்கு. அது வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கும். மெயின் வெஜிடபிள்ஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருவேன். நாளைக்கு புடலங்காய் கூட்டும் இந்த முட்டைகோஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதனால் இது ரெண்டுத்தையும் மட்டும் கட் பண்ணி வச்சுருவேன். வெங்காயம் தக்காளி வந்து காலையில் எழுந்திரிச்சி கட் பண்ணிப்பேன். முக்கியமாக இந்த இஞ்சி பூண்டு பூண்டு இதெல்லாம் உரித்து வச்சுருவேங்க முதல் நாளே. இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கிறதால நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் கம்மியான மாதிரி இருக்கும், கொஞ்சம் வேலையும் ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன தான் நம்ம நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சாலும் அப்புறமேட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க. ஆனால் எங்கே ஒரு வேலை பின்னாடி ஒரு வேலைன்ட்டு நம்மளுக்கு இருக்க தான் செய்யும். நாள் முழுக்க வேலை இருந்துகிட்டே இருக்கும். மறுபடியும் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு படுக்கும்போது வரைக்கும் வேலை இருந்துகிட்டே தாங்க இருக்கும், சின்ன வேலையோ பெரிய வேலையோ. அதனால ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வைக்கிறதால கொஞ்சம் ஈஸியாகவே முடியுது வேலையெல்லாம். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரேஷன் கடையிலேருந்து புழுங்கலரிசியும் பச்சரிசியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்படியே அதை மூட்டையில் வச்சிட்டோன்னா வண்டு பூச்சி எறும்பு இதெல்லாம் வந்துடுங்க. அதனால கையோட பக்கெட்டில் போட்டு வச்சிட்டோன்னா ஒரு வேலையும் முடிஞ்சிடும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. காலையிலே பார்த்திங்கன்னா துணி கா காய வச்சுருந்தேன். மிஷினில் போடுற துணி இல்லை, கையிலேயே வாஷ் பண்ணுற புது துணி தான் இருந்தது. அதுதான் வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மாதிரி மேலே போயிட்டு எடுத்துகிட்டு வர போயிருக்கேங்க. எப்போ நான் துணி எடுத்துகிட்டு வர போனாலும் சரி, காய வைக்க போனாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் பக்கம் அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் வருவேன். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நம்மளுக்கு தான் தெரியும், வீட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களாம் நினைப்பாங்க ஜாலியாக வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நம்மளுக்கு தான் தெரியும், ஒரு அழுத்தம் ஏதோ ஒரு போட்டு அமுக்கிற மாதிரியே இருக்கும். இது பேய் பிசாசுலாம் கிடையாது, நம்மளுடைய மனசு தான். தனிமையே ரொம்ப கொடுமைங்க. அதனால இந்த மாதிரி மாடிக்கு வர்றது தான் நம்மளுக்கு சாக்கு. அப்படியே இந்த காக்கா குருவி சத்தம், இந்த ஃப்ரெஷ் ஏர், இந்த சூரிய ஒளி இதெல்லாம் வாங்கிக்கிட்டு சில நேரத்தில் வாக்கிங்கும் போயிட்டு வருவேன். கையோடு அங்கேயே துணி மடித்து வச்சுட்டோன்னா ஒரு வேலையும் முடிஞ்சிடும் நம்மளுக்கு.
ஃப்ரெஷ் ஏர் வாங்கி ஒரு பேட்ரிக்கு சார்ஜ் போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, நம்ம துணி வச்ச மாதிரி அடுக்கி வச்ச மாதிரியும் ஆயிடுச்சு. இதுவே நம்ம அப்படியே துணி எடுத்துகிட்டு போயிட்டு கீழே வச்சிட்டோன்னா ஒரு சேரில் ஒரு ரெண்டு நாள் பக்கம் கூட அது அப்படியே இருக்கும். அதனால் அங்கேயே மடித்து வச்சிட்டோன்னா எடுத்துகிட்டு வந்து பீரியோ பீரோவில் அடுக்கி வச்சிடலாம், ஒரு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால பாய், தலைக்காணி, உரை இது எல்லாமே வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் டீலாம் குடிக்க மாட்டேங்க. ஏதாச்சும் ஒரு முருங்கைக்கீரை டீ, வெந்தய டீ இந்த மாதிரி தான் போட்டு குடிச்சிப்பேன். சில நேரத்தில் கொஞ்சம் காரமாக அப்படி சாப்பிட்ணும் போல் தோணுச்சுன்னா கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள், மிளகுத்தூள் இந்த மாதிரி போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து நான் அப்படியே தாங்க வெறுமனே கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்க போகிறேன். இது முருங்கைக்கீரை டீ, சூப்பு, ரசம் எந்த மாதிரி வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும்ல. இதெல்லாம் முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதால இந்த ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வச்சுருவேன். எனக்கு மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. அப்படியே தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், பிடிக்கவே பிடிக்காது, ஒத்துக்காத மாதிரி, மூச்சடைக்கிற மாதிரி கூட இருக்கும். ஆனால் மேரேஜ் ஆன பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இது ஏற்ற ஆரம்பித்த பின்னாடி பார்த்திங்கன்னா இது வெள்ளிக்கிழமை எப்போ ஆகும், திங்கக்கிழமை அந்த மாதிரி டேஸ்லலாம் கூட ஏற்றி வச்சிடுவேங்க. இது ஏற்றி வச்ச பின்னாடி தான் ஒரு ஃபில்ஃபில்லே கிடைக்கும் எனக்கு. அன்றைக்கி ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க, நல்லா இருக்கும். ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் ஏற்றி வச்ச பின்னாடி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மாதிரியே எனக்கு தோணுது. நைட்டுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இட்லி ஊற்றி ஈரல் இருந்தது, மட்டன் லிவர், அதுதான் ஃப்ரை மாதிரி பண்ணிக்க போகிறேன். நான் எப்போவுமே கம்பெனிக்கெல்லாம் நான்வெஜ் கொடுத்து அனுப்ப மாட்டேங்க. ஒன்று சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா நைட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். ஃப்ரிட்ஜில் வாங்கி வச்சு ஒரு ரெண்டு நாள் பக்கம் இருக்கும். சரி இன்றைக்கி நைட்டு இட்லி ஊற்றி அதுக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செம்மையாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, இஞ்சி, பூண்டு, ஒரு பட்டை, லவங்கம், ஏலக்காய், மிளகு, ஜீரகம் இதையெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடணுங்க. எனக்கு எனக்கு பார்த்திங்கன்னா இந்த ஈரலில் வந்து செமி கிரேவியாக கிரேவியாலாம் வச்சா எனக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கிற மாதிரியே இருக்கும், பிடிக்காது. அதனால் நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இல்லைன்னா கொஞ்சம் தண் கிரேவி மசாலா இருக்கிற மாதிரி தான் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு பிடிக்கும். இல்லைன்னா அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்காது. இதுவே நம்ம மட்டன் கறியோடு சேர்த்து பண்ணுறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம், சால்னா மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் வெறுமனே நம்ம ஈரல் மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னும் போது ட்ரை ரோஸ்ட்டாவோ இல்லைனா ரொம்ப மசாலா போட்டு கிரேவி மாதிரி பண்ணால் தான் நல்லா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஈரலை போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விடுங்க. அதுலேயே பாதி குக் ஆகிடும். அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டையும் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இல்லைனா இருபது நிமிஷம் சிம்லேயே வச்சு விட்டுடுங்க. அது பாட்டுன்னு கொதிச்சுட்டே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு போதும். இப்போ கடைசியாக கொஞ்சம் உப்பு பத்தாமல் போயிடுச்சு. உப்பையும் போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இட்லியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த பக்கம் நம்மளுடைய ஈரலுமே ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்லாமா? சுட சுட செம்மையாக இருக்குங்க. வேலை ஈஸி. இருக்கிற இன்க்ரீடியன்ஸில் தான் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு மட்டும் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்ல பஞ்சு போல் ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லிக்கு இந்த சுட சுட இந்த ஈரல் கிரேவி வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்றைக்கி நைட்டு அப்படியே தூங்கியாச்சுங்க. வெள்ளிக்கிழமைனா எங்கள் ஊரில் சந்தை. அன்றைக்கி ஒம்பது மணிக்கு ஹஸ்பண்ட் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். அப்படியே போட்டுட்டு படுத்தாச்சு. இது மறுநாள் சனிக்கிழமைங்க. ஹஸ்பண்ட் வேலைக்கெல்லாம் கிளம்பி போயிட்ட பின்னாடி ஒரு பத்து மணிக்கு தாங்க இந்த பேக்கையே திறந்து எல்லாத்தையும் போட்டேன். மூணு கட்டு கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை ஆஞ்சிட்டு புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. கையோட அந்த வெஜிடபிள்ஸையும் ஃப்ரிட்ஜில் போட்டு அடுக்கி வச்சுட்டேங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். நேற்று பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுவோம்ல அந்த கவர் வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். அதையும் நல்லா காஞ்சிடுச்சு. அது மேலே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் போட்டு வச்சுட போகிறேன். என்ன தான் நம்ம டெய்லியும் நம்ம வீட்டை ஒரு ரெண்டு மூணு வாட்டி பெருக்கிட்டு, வாரத்துக்கு ரெண்டு மூணு வாட்டி மாப் போட்டுட்டு, பாத்திரம்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டாலுமே வீட்டை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறது இந்த எக்ஸ்ட்ரா பொருட்கள் தாங்க. அப்போல்லாம் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா பணக்காரங்க வீட்டில் தான் வீட்டில் ஷோகேஸ்க்கு பொருள்லாம் வை வாங்கி வைப்பாங்க, இந்த அல அலங்கார பொருட்கள். ஆனால் இப்போ நம்ம கையில் ஃபோன் இருக்கிறதால இந்த மீஷோவில், அமேசானில் பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்கு இரநூறுபாய்க்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் வாங்கி வச்சுடுவேங்க. கொஞ்சம் வீடு நல்லா குட்டி வீடு கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்படி பிளான் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு இரநூறுபா, ஒரு முந்நூறுபா அது தாங்க என்னுடைய பட்ஜெட்டு. இதுதான் நான் அலங்கார பொருட்களுக்கு இல்லை நான் வீட்டுக்கு தேவையான பொருட்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மணி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறுரூபாவில் முதல்ல ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டே இருப்போம்ல, நூறுரூபாவில் எந்த பொருள் இருக்குது, நம்மளுக்கு தேவையான பொருள், ஓ இந்த பொருள் வாங்கி வைக்கலாம், அந்த மாதிரி பார்த்து பார்த்து தான் நான் செலக்ட் பண்ணி வைப்பேன். நூறுரூபா இரநூறுபா தான் மாதத்துக்கு ஒதுக்குவேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.